சுந்தரிபாளையம் கிராமத்தைச் சார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எல்லாம் வாக்குச்சாவடிக்கு ஓட்டு போட போகும்போது அந்த மிஷினில் 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். 6வது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். அந்த பானை சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை செலுத்தி சிந்தாமல் சிதறாமல் சேதாரம் இல்லாமல் ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் ஈட்டித்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வெற்றி எதுக்காகன்னா, உங்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பல திட்டங்களை நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் லட்சுமணன் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். இந்த மகளிர் உரிமை திட்டம் 1000 ரூபாய் சில பேருக்கு இன்னும் வராமல் இருக்குது. அவங்களுக்கும் அதை கொடுக்கணுங்கிறதுக்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்காங்க. மேலும் 45 லட்சம் பேருக்கு இந்த தேர்தல் முடிஞ்சதும் கொடுக்க போகிறாங்க. இதுபோல் இன்னும் பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நம்ம முதலமைச்சர் விரும்புகிறார். ஆனால் நமக்கு சேர வேண்டிய பணத்தை modi கொடுக்க மாட்டேங்கிறார். modi அரசாங்கம் நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பணம் இங்கேருந்து வரி வரி வரின்னு போட்டு சுரண்டி எடுத்துகிட்டு போகிறான். ஆனால் நமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்னா நம்ம தமிழ்நாடு வளரக்கூடாது, தமிழ்நாட்டு மக்கள் முன்னேறக்கூடாதுன்னு அவங்க தடை போடுறாங்க. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு india கூட்டணி என்ற பெரிய கூட்டணியை உருவாக்கி modi யை வீட்டுக்கு அனுப்பணும் என்ற முடிவோடு இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். இது ஏரி வேலை, இங்கே கிராமத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஏரி வேலைக்கு போகிறீங்க, 100 நாள் வேலைன்னு சொல்கிறான். 100 நாள் வேலை கொடுக்குறாங்களான்னா கிடையாது. அதுக்கான பணத்தை modi அரசாங்கம் அனுப்புறது கிடையாது. அதுவே பார்த்தீங்கன்னா 200 ரூபா கூட ஒருத்தவங்களுக்கு வர்றதில்லை. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்கார், ஏரி வேலைக்கான சம்பளத்தை 200 ரூபாய் 400 ரூபாயாக உயர்த்துவோம். 100 நாள்ங்கிறத 150 நாள் கட்டாயமாக ஒவ்வொரு பதிவு செய்து கொண்ட ஒவ்வொருத்தவங்களும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். இதுக்கான தொகை வரணும்னு சொன்னால் அங்கே நமக்கு சாதகமான ஒரு அரசாங்கம் அமைஞ்சாதான் முடியும். modi இருக்கிற வரைக்கும் நம்ம முன்னேற முடியாது. modi இருக்கிற வரைக்கும் நம்முடைய பிள்ளைகள் நல்ல படிப்புக்கு படிக்க முடியாது, வேலைக்கும் படித்தாலும் வேலை கிடைக்காது. படித்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்குதா? கிடையாது. எனவே modi அரசாங்கத்தை தூக்கி எறிவதற்காகத்தான் உங்கள்கிட்ட வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். உங்களுடைய வாக்குகளை பானை சின்னத்தில் அளியுங்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய லட்சியம் நிறைவேறுவதற்கு, உங்களுக்கான நலத்திட்டங்கள் தடையின்றி வருவதற்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருப்பதற்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். 39 இடத்திலேயும் மகத்தான வெற்றியை திமுக கூட்டணி பெறும்போது modi அந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்படுவார். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்ல நாள், அதுதான் நம்முடைய பொங்கல் நாள் அப்படின்னு நம்ம கொண்டாட வேண்டும். அதற்கு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்க. நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். இந்த சுந்தரிபாளையம் தாய்மார்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். நீங்கள் ஆதரவளிக்க வேண்டிய, வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். மறந்துடாதீங்க, பானை சின்னம், பானை சின்னம். நன்றி, வணக்கம்.